Bigg Boss season 9 Tamil, நான் ஜாக்கி சேகர். ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
இது 90வது நாள் 91வது எபிசோட். Vijay Sethupathi அவர்கள் ரெட் கார்டு கொடுத்து கமருதீனையும் பார்வதி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆனாலும் Vijay Sethupathi சார் பேசின விஷயங்கள் ஏற்புடையதில்லை. நியாயமா சார் இதெல்லாம் அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஸோ அது குறித்தான ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம்.
ம்.
ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். ட்ரெஸ்ஸை பற்றி பேசுவீங்க, மெயின் எபிசோட் இதில் பேச முடியுங்களா?
மெயின் எபிசோட் தான் சார் ட்ரெஸ் இதெல்லாம்.
சரி, ஓகே, ரைட்.
இல்ல ட்ரெஸ்ஸ பத்தி பேசலனாலுமே ஒரு விஷயம் சொல்லிடுறோம் சார்.
ம்
எவ்வளோதான் ஒருத்தர் கேள்வி கேட்டாலும், நீங்க இப்படி ஒரு பாயிண்ட் எல்லாம் எடுத்துன்னு வந்துருவீங்க அப்படின்னு நானே எதிர்பார்க்கல.
ம்
பட் நானும் அதே பாயிண்ட்ட தான் எழுதி வச்சிருந்தேன்னு வச்சுக்கங்களேன்.
சொல்லுங்க.
அது வேற விஷயம். பட் ஓரளவுக்கு வந்து மக்களுக்கான தேவை நியாயத்த செஞ்சுட்டாலும் கூட, கார்ப்பரேட் ஷோ இல்லையா?
ம் ம்
அதுக்கான ஒரு நியாயத்தையும் செஞ்சாருங்கிற மாரி இருந்தது. பட் நீங்க உங்களோட கருத்த சொல்லுங்க சார்.
என்ன என்ன சரி சொல்லிடுறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு மைக்கு 3 தான் சொன்னான்.
ஆ.
யார் யார் இந்த ரிஜெக்டட் மாதிரி பண்ணி, ஏன்னா இது வந்து வேறு லெவலில் இருக்கணுன்றதுக்காகவே ஃப்ரண்ட்டு ரோலாம் கொஞ்சம் வேறு மாதிரி. சரி, அது அப்புறம் பேசுவோம் மெயின் எபிசோடில். ஒன்றும் இல்லை, அந்த வீட்டில் ஒரு சம்பவம் நடக்குதுங்க.
மெயின் எபிசோட்ல பேசுங்க. ஆ.
இந்த சம்பவம் நடக்கும்போது நீங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க.
ம்.
ரைட், நியாயம். ஏன்னா நீங்கள் வந்து அந்த தைரியத்தை நீங்கள் கொடுக்கவே இல்லை.
ஆ.
ஆரம்பத்துலேருந்தே அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த தைரியத்தை நீங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு கேள்விகளையோ இல்லை கடுமையான சொற்களையோ உபயோகப்படுத்தியிருந்தா அவங்களும் கேட்பாங்க.
எல்லாத்த விட, அந்த தைரியத்த அவங்களுக்கு குடுத்துருக்கீங்கன்னும் சொல்லுவேன்.
அதே தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் கம்மு I love you, Parvathi ஏதாவது பேசினா கூட நீங்கள் வந்து அதை கடந்து போயிருந்தீங்க.
பாரு, பாரு, பாரு.
பாரு பாருன்ட்டு காமெடி பண்ணீங்களேக்கோசரம் ஒரு கடுமையாக நம்ம ஏற்கனவே நம்ம ரிவ்யூவில் சொன்னோம், டிசிப்ளின் இல்லாத இடத்துல, ஒரு ஆர்டர் இல்லாத இடத்துல, ஒரு ஒழுங்கு இல்லாத இடத்துல உருப்படாமல் போகுன்றதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணம். இந்த சீசன் 9உம் பார்வும் கமருதீனும் அதில் வந்து மிக முக்கியமாக வளர்ந்து நாஸ்தியானதுக்கு மிகப்பெரிய பங்கு உங்களுக்கு இருக்குது.
எஸ். ம்.
அவங்க டாக்ஸிக்கான ஆள் பீப்புள். அவங்க வந்து எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் ஆடுறவங்க. உங்கள் ஷோவுக்கான டிஆர்பிக்கு அது வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. அவங்க அப்படி தான். ஏன்னா அவங்களுடைய தவறுகளை நீங்கள் ஆரம்பத்திலே கண்டிச்சிருந்தீங்கன்னா இவ்வளோ பெருசு போயிருக்காதுன்றது தான். எப்பயுமே கண்டிப்பு இல்லாத பிள்ளைகள்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பிள்ளைகளுடைய இது எப்படி இருக்குன்னா, சினிமா உலகின் பிதாமகன் என்று அழைக்கக்கூடிய ஸ்டான்லி கூப்ரிக்கோட ஒரு ஃபிலிம் 1971 எடுத்த படம் தான் இந்த கிளாக் ஒர்க் ஆரஞ்சு அப்படின்னு ஒரு ஃபிலிம்.
ம். ம். ம்.
இந்த படத்துக்கு கதைக்கு அப்புறம் வரேன்.
ம்.
அதாவது ஒரு மனிதனை துன்புறுத்துவதற்கு காரண காரியங்களே தேவையில்லை.
ஆ. ஓகே.
ஓகே, இப்போ திருத்தணியில் ஒரு ட்ரெயினில் வந்து இந்த வட இந்திய ஒரு வாலிபரை வெட்டின வீடியோ வைரல் ஆச்சு.
ம். ம். ஆ.
அவங்கள வந்து பிடிச்சாங்க.
இது வந்து பெரிய வைரல் ஆச்சு. அவன் என்ன பாவம் பண்ணான்? எங்கேருந்து இந்த தைரியம் வருதுன்னும்போது கண்டிப்பு இல்லாமல், ஏன்னா அந்த மீடியாவுடைய அகோர பசி, ஒரு போலீஸ் அடிச்சா உடனே வந்து பாரு அடிச்சிட்டாங்கன்றது. அதாவது நான் சொல்ல வர்றது வந்து, அதாவது போலீஸினுடைய விசாரணை மாரி படங்கள் நம்மளும் பார்த்துருக்கோம்.
அதேதான். ம்.
ஆனா சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம வந்து பெருசாக்கும் பொழுது, ஒண்ணும் இல்ல, ஒரு வாத்தியார் வந்து அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெருசாக்க வேண்டியது.
சகாத்து.
எல்லா பிரச்சனையும் இப்படி பெருசாக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அங்க கண்டிப்புன்றது நான் எதுக்கு அதில கலந்துக்கிட்டு, நான் எதுக்கு அத பண்ணிக்கிட்டு, எங்கேயோ அடிச்சுக்கங்க எப்படியோ செத்து போங்க.
உண்மதான்.
எனக்கு என்ன பிரச்சனைன்னு எல்லாரும் ஒதுங்கும்போது தான், இப்படியான தருதலைகள் தலை தூக்கப்படுகிறார்கள்.
ஆ, ஆ.
ஓகேவா? ஸோ 1971 அந்த அந்த படத்தினுடைய கதை என்னன்னா, ஒரு 4 இளைஞர்கள் போய் இந்த சம்மந்தமே இல்லாதவங்கள துன்புறுத்துறது தான் அவங்களுடைய வேலையே.
ஓகே.
இது வந்து மனித மனித விகாரத்தினுடைய வெளிப்பாடு இது.
ம், ம், ம்.
அதுதான் அங்க எது அந்த கண்டிப்பு இல்லாமல் போனது தான் இந்த பசங்க திருத்தணியில அந்த ட்ரெயின்ல போனப்ப வந்து வட இந்திய வாலிபருக்கான இந்த விஷயத்த பண்ணுது.
எஸ்.
ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம் வந்து அந்த புகழ், அந்த கிரேஸு, அதனால தான் சொல்லுவோம், மாணவன் நல்லவன், மாணவர்கள் கெட்டவர்கள். 4 பேர் சேரும்போது இதாயிடும்.
ம்.
அதனால தான் பாரு கண்ணு காமிச்சதுக்கப்புறம் அவர் வந்து வெயிட் பண்ணி, அதுக்கப்புறம் ட்ரிகர் பண்ணி, அதன் பிறகு வந்து பாரு, ஏன்னா கண் கண்ட சாட்சி இவரு தான். வினோத் தான்.
விக்ரம், சாரி, வினோத்.
அவரு தான் வந்து எப்படி உதைச்சாங்கன்னு காமிக்கும்போது தான் எல்லாருமே, ஓ! இப்படி பண்ணீங்களா?
ம்.
பாரு அத பண்ணி, கமருதீன் அத பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி ஒரு விஷயம் ஒண்ணு சம்பவம் நடந்திருக்குல்ல, இவங்க இப்படியே பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
ஏனென்றால், வாரம் வாரம் வரும்போது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க பண்ணதே இல்ல.
இல்ல, உங்களோட கேள்வி எங்க ஆரம்பிக்குதுன்னா ஜாக்கி, அவர் வந்து எப்படி கேட்பாருன்னா, வார்த்தைகள் பேச ஆரம்பிக்கிறதுலேருந்து ஆரம்பிப்பார்.
ம். ம்.
உங்க அக்காவா இருந்தா இப்படி விட்டுருவீங்களா?
ம்.
உங்க வீட்ல இருந்தா விட்டுருவீங்களா?
ம்.
அப்படின்ற மாரி கேட்க ஆரம்பிக்கும் பொழுது, நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா?
ம். ம்.
உங்க 2 பேரோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மேல இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்ப பத்தி நான் என்னைக்காவது பேசியிருக்கேனா? நீங்க 2 பேரும் அடல்ட்ஸ்ன்னு எனக்கு தெரியும்.
ம்.
அப்படிங்கிற மாரிலாம் வார்த்தைகள் விடுறீங்கல்ல. அதே தான் வீட்ல இருக்கிறவங்களுக்கும்.
எஸ்.
அவங்க 2 பேரும் பேசும்பொழுது, இந்த வீட்ட பொறுத்தவரைக்கும் இதுவரைக்கும் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னா, அவங்க 2 பேரும் அடல்ட்.
கரெக்ட்.
ஒரு விஷயம் பேசுறாங்க. அதுக்கு சாண்ட்ரா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படிங்கிற வரைக்கும் யாருக்குமே வந்து பிரச்சனைகள் வராது.
ஆமா, ஆமா.
ஏன்னா, இதுவரைக்கும் சாண்ட்ராவே இப்போ ஊர் கிழவி. இப்ப இவங்கள ஒரு ஒரு வார்த்தை சொல்லும்பொழுது, சாண்ட்ரா செஞ்சதெல்லாம் நீங்க மன்னிக்க முடியாது.
ம்.
சாண்ட்ரா சொல்லியிருக்காங்க.
அதனால தான்
கிழவி மாரி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு வார்த்தை வந்து அங்க சேர்ந்துக்கிட்டே, இது சாண்ட்ராவுக்கும் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னு.
அதுதான். அத சொன்னாரு.
ஆனா, அந்த எமோஷன் பார்க்கும்போது இல்லங்க, அந்த எமோஷன் பார்க்கும்போது என்னன்னா, அது வந்து ஃப்ரெண்டோட ஒய்ஃப்ன்றதுக்காகவே பேசுற மாரி இருந்ததுல்ல.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அதேதான்.
ஒரு ஃபீல் இருந்ததுல்ல.
கண்டிப்பா. ஏன்னா
இது வந்து எல்லாருக்குமே வந்த மாரி இல்ல. எனக்கு என்னவோ.
அ சரி விடுங்க.
ம். சரி, ஓகே. ம். சொல்லுங்க.
நம்ம கொஞ்சம் அப்படியே இது பண்ணிக்க முடியலனாலும் கூட, ரொம்ப நீங்க அதுக்காக பார்த்தீங்களா?
சரி, சரி. ப்ளீஸ், ப்ளீஸ். அப்படியும் சொல்லக்கூடாது. சரி. ஆ, ஆமா, ஆமா.
ஆ.
நீங்க ஏன்னா உங்க ட்ரெஸ் வேற நல்லா வந்திருக்கு.
உள்ள கூட்டுன்னு வந்தது
மீச எப்படி வந்திருக்கு.
Okay, okay.
உள்ள கூட்டின்னு வந்துட்டு நீங்க அப்படியே டக்குன்னு இது பண்ணக்கூடாது.
Please carry on. சரி, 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 சரி. Correct, correct, correct.
சரியா? So இப்ப நீங்க சொல்ல வந்த இப்ப இதுதான் வந்து எல்லாருமே பேசக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? வீட்ல இருக்கிறவங்க அவங்கவங்க பிரச்சனைகள அவங்க பேசுறாங்க. இதுவரைக்கும் பாரு பாரு அவர் ஒரு வார்த்தை சொல்வாரு.
ம்.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ம்.
அப்படிங்கிறத சொல்லி யார்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறது?
ம்.
லவ் பண்றவன்ட்ட போய் லவ் பண்ணாதன்னு சொல்ற மாரி இருக்கு இந்த கத.
ம்.
இது எங்கேயாவது எடுபடுமா அந்த வீட்ல?
நாய் கொலைச்ச விஷயம் ஊருக்கே தெரிஞ்சுது.
ஆ.
அதாவது இந்த நாய் கொலைச்ச விஷயன்றது அவங்க பர்சனல்னு கூட வச்சுக்கோங்களேன். மத்த தவறுகள்லாம் பெருசு பெருசா ஆட்டத்துல மாறுனது, போனதுன்னு வரும்போது, நம்ம அதனால தான் சொன்னோம், டிசிப்ளின் இல்லாத இடம் உருப்படாம போகும்னதுக்கு.
ஆ.
மஞ்ச கலர் கார்டு, நீல கலர் கார்டு, கடைசி சிவப்பு கார்டு நீங்க காமிச்சிருந்தீங்கன்னா, அந்த வீட்ல அத எதிர்த்து பேசுறதுக்கான ஒரு தைரியம் வந்திருக்கும்.
அதேதான்.
ஏற்கனவே நீ வந்து ப்ளூ கலர் கார்டு வாங்குனவன், ஏற்கனவே மஞ்ச கலர் கார்டு வாங்குனவன், நீ பேசாத.
ம்.
இன்னைக்கு திவ்யா சொல்லுவாங்க, "ஏய் பேசாத. நான் சார்ட்ட பேசுறேன். சுச்சுச்சுன்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாரு வேணான்ட்டு. நீ என்ன பேசுறது? வெளிய போ" அப்படின்னாங்கல்ல.
ஆ.
அந்த தைரியம் இப்ப வந்ததுக்கப்புறம் வந்தது. யாராவது ஒருத்தவங்க பேனிக் அட்டாக்ல விழுந்ததுக்கப்புறம் வந்தது. ஆனா, இத நீங்க ஆரம்பத்திலேயே பெரிய விஷயங்கள், இத விட பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும்பொழுது, அத அட்ரஸ் பண்ணி ஒரு ப்ளூ கலரு, ஒரு எல்லோ காமிச்சிருந்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க வந்து எப்படி பேச விட்டீங்கன்னு சொன்னீங்கல்ல, அத செஞ்சிருப்பாங்க.
ம்.
இத்தனை நாளும் இந்த விஷயங்களையும் செய்யாதனால தான், அவங்க அது அவங்களும் அது அடல்ட்டுன்றதுனால தான் அவங்களும் விட்டாங்க.
அதேதான். அததான் ஜாக்கி நானும் சொல்றேன்.
இந்த வீட்ட பொறுத்தவரையிலும் நீங்க வந்து டிஆர்பிக்காக வந்து நீங்க என்ன வேணாலும் பேச விடுவீங்க, எவ்வளோ தூரம் வேணாலும் அடிச்சுக்குவீங்க.
இப்ப இந்த வீட்ட பொறுத்தவரைக்கும்
ரூல்ஸு, ரெகுலேஷன்ஸ் அத பத்தி மீறினாலும் உங்களுக்கு கவலையே இல்லாத மாரி தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. This is a corporate show. We all know that. ஆனா, பங்கு உங்களுக்கும் இருக்கு. நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்க கேள்வி கேட்டா ஒரு நியாயம் இருக்கு.
உங்க சத்தம் கேட்கலையேன்னு சொல்றதெல்லாம் வந்து எடுபடாதுங்க.
ம்.
ஏன்னா, அந்த சத்தம் கேட்டதுக்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் உட்கார்ந்திருந்தவங்கள அவங்க தள்ளல.
ம். அ.
இல்லன்னா அவங்களெல்லாமும் தள்ளியிருப்பாங்க. எல்லாம் சீட் பெல்ட் போட்டு உட்கார்ந்துக்கிட்டாங்க.
ம்.
சரிங்களா? இதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு ஜாக்கி.
ம்.
அவங்க தள்ளும் பொழுது யாராவது வாய மூடிட்டு இருந்தா நீங்க கேள்வி கேட்டிருக்கலாம்.
கேள்வி கேட்கலாம்.
தள்ளும் பொழுது அவங்க தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்காம இருந்திருந்தா நீங்க இந்த கேள்விய கேட்டிருக்கலாம்.
ம். கேள்வி கேட்கலாம். அதேதான். ஆ.
இறங்குறாங்க, ஓடுறாங்க, ஆக்ஷனுக்கான விஷயங்கள் குடுக்குறாங்க.
ஆ. ஏங்க
இது ஒண்ணும் நீங்க சொல்ற மாரி அததான் நான் சொல்றேன். சாண்ட்ராவை நீங்கள் கேள்வி கேட்டிருந்தால், இதற்கு முன்னாடி எஃப்ஜேவை நீங்கள் கடுமையாக கேள்வி கேட்டிருந்தால், கமருதினை லவ் you Kamaruddin சொல்லாமல் கேள்வி கேட்டிருந்தால், இது வந்து வாய்ப்புகள் இருக்கு.
ம். கேள்வி கேட்டிருந்தால், இருந்திருந்தால். ஆ. ஆமா.
நீங்க இப்ப நீங்க எப்படி அவங்கள கேள்வி கேட்கலான்ற ஒரு கேள்வி உங்களுக்கு திருப்பி கேட்டா?
அதுதான் ஆமா. அதனால தான் நான் சொன்னேன். நீங்க தண்டனைகள் கடுமையாக்கப்படல. நீங்க எத வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு ஃப்ரீடத்த குடுத்துட்டு, இப்போ வந்து திடுதிப்புன்னு வந்து நிக்கும்போது, அது கேள்விக்குள்ளாக்கப்படுது.
ஆ. ஆப்வியஸா.
நீங்க ஆரம்பத்துலேருந்து அத நீங்க அவங்களுக்கு ரெட் கார்டு குடுத்தத பத்தி நம்ம பேசவே இல்ல. That's enough. ஏன்னா அவங்க அப்படிதான் பண்ணாங்க. அதுதான் கிளாக் ஒர்க் ஆரஞ்சு இதெல்லாம் சொன்னேன். ஏன்னா அவங்களுக்குள்ள வந்து அது வந்து என்ஜாய் பண்றாங்க. இல்லன்னா ஒருத்தவங்களால டான்ஸ் ஆட முடியாது.
ஆமாங்க.
ஒருத்தவங்க வந்து போய் பேசுறதுக்கு வந்து ஒரு விஷயம் ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் கேட்கறது அதுதான் விஜய் சேதுபதி சார். ஏம்மா ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னு கூட தெரியாம நீங்க வந்து என்ஜாய் பண்றீங்க அப்படின்றாரு.
ஆமா.
புரியுதா? செத்தா போயிட்டாங்கன்ற மனநிலை தான் அது. ஆனா they all are enjoy. இந்த 2 பேருமே both of them enjoy the moment.
That's all. எப்ப அந்த என்ஜாய் மொமெண்ட் தெரிஞ்சது தெரியுமா ஜாக்கி?
ம்.
கால தூக்கி மேல வைப்பாங்க. சீட்டு மேல.
முடி மேல திவ்யாவோட முடி மேல வைப்பாங்க.
திவ்யாவோட முடி மேல. வைப்பாங்க. அப்ப திவ்யா சொல்லுவாங்க, "கால எடுறி" அப்படின்னுவாங்க.
ம்.
முடி மேல படுதுன்னு, அப்படிதான் வைப்பேன் அப்படின்னும் பொழுது, கமருதீனுக்கு இருக்கிற க்ளோஸ்அப் நீங்க பாருங்க.
வைப்ப.
சந்தோஷமா சிரிப்பாரு.
அந்த அப்படி அதுதான். அப்படியான ஒரு பொண்ணு தான் இன்னைக்கு வந்து உனக்கு வந்து அட்வைஸ் பண்ணும்.
ஆ வெளியில வந்து பேசுவாங்க.
மனசு கேட்காது. பாரு கூட அதை பற்றி ஸ்பெஷல் பேசுவோம். ஆனால் ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ விஷயங்களை கேட்காம கத்தல் எங்கேருந்து வரும்?
அதேதான்.
கத்தல் எங்கேருந்து வரும்?
ம்.
அவங்க நீங்கள் அதெல்லாம் முன்னாடியே அந்த எல்லோ நம்ம ஏற்கனவே படித்து படித்து அடிச்சுக்கிட்டோம்.
ஏங்க கார்ப்பரேட் ஷோல
ஒரு ப்ளூ கார்டு, ஒரு எல்லோ கார்டு காமிச்சிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. அது ஒரு ஏன் நான் இது எப்ஜேவுக்கும் சொல்லுவேன்றேன்.
இல்ல அதுதான் ஜாக்கி நானுமே சொன்னேன்.
எல்லாருக்குமே வரும்.
ஏங்க கமருதீனுக்கு, எஃப்ஜேவுக்கு நீங்க எல்லாருக்குமே காட்டியிருக்கணுங்க இந்த கார்ட.
எல்லாருக்குமே. ம்.
எல்லாத்த விட நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன் ஜாக்கி.
ம். ம்.
Corporate show.
ம்.
நீங்க வந்து ஒரு கார்ப்பரேட் ஹோஸ்ட்.
ஓகே.
உங்களுக்கான வரமுறைகளே வந்து உங்களால இவங்கள கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு தான். பாரு உட்காந்துருங்க.
ம்.
அமித் நீங்க வேலை செய்யலையா?
ம்.
உட்காந்துருங்க.
ம்.
நீ இல்லையாப்பா? உட்காந்துருங்க. இத தான் நீங்களே வந்து 13, 14 வாரங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க.
ம். ம். 13வது வாரத்தில இப்படி தான் பண்ணீங்க.
அப்படி இருக்கும் பொழுது
அவங்க கிட்ட இருந்து சத்தம் வரல. சத்தம் வந்ததுனால தான் எல்லாம் எழுந்து ஓடுனாங்க.
எப்படி?
சத்தம் வந்ததுனால தான் 2 பசங்களையும் பார்த்துக்கிறதுக்கு திவ்யா நின்னாங்க.
ம்.
சத்தம் வர்றதுனால தான் வந்து விக்கல் வந்து கத்துனாப்புல. கோத்தாங்க அம்மான்னு திட்டினாரு ஆக்சுவலி.
ம். அதேதான்.
ஸோ எல்லாருமே வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு, இது வந்து செய்யலை அப்படின்றது வந்து எந்த வகையில் நியாயன்றது தான் என் கேள்வி.
அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள்.
இவ்வளோதான். அதனால் இது நியாயம் இல்லை. You should consider this things அப்படி தான் நான் சொல்லுவேன்.
ஆ.
அது கன்சிடர் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, that's your wish. ஆனால் ஒரு நியாயத்தையோ ஒரு விஷயத்தையோ நீங்கள் பேசும்பொழுது இவ்வளோ தவறுகள் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்றது நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த video, right?
அவ்வளோதான்.
But anyway, red card கொடுத்து அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அது வந்து என்னென்னா, அது எல்லை மீறிய செயல்.
அவ்வளோதான் சார்.
அதுக்கே நிறைய கதைகள்லாம் சொல்கிறாங்க. ஏதோ ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் வந்திருக்கு.
இல்ல இப்ப இந்த அததான் இப்ப நான் சொல்ல வந்தேன். அதுவுமே இன்னுமே வந்து மண்டே எபிசோட் வரைக்குமே என்னால நம்ப முடியாத நிலைமையில தான் சார் நான் இருந்தேன்.
ம்.
நீங்க ரெட் கார்ட் குடுத்தீங்களா?
ஆமாம்.
குடுக்கலையா? குடுத்தீங்களா? குடுக்கலையா? அந்த மாரி மனநிலையில தான் இருக்கேன்.
ம்.
ஸோ இதுதான் நடந்த விஷயங்கள். வேற ஏதாவது இருந்தா நீங்க சொல்லலாம்.
இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னுங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Voice over signing off.